ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பஞ்சாபில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். குர்தாஸ்பூர் மாவட்டம் தினாநகரில் மக்களை நேரில் சந்தித்த அவர், அவர்களிடம் வெள்ள பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தார். பஞ்சாபில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைந்து இழப்பீடு வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ள அவர், முன்னதாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை டிராக்டரில் சென்று பார்வையிட்டார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் மூன்று நாட்கள் நடக்கும் முப்படை தளபதிகள் மாநாட்டை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். ராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படையின் தளபதிகள் பங்கேற்கும் இந்த பதினாறாவது முப்படை தளபதிகளின் மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். முன்னதாக மாநாட்டை தொடங்கி வைத்து முப்படை தளபதிகளுடன் கலந்துரையாடிய பிரதமர் மோடி, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஆயுதப்படைகள் சிறப்பாக பணியாற்றியதாகவும் நாட்டை கட்டமைப்பதில் அவர்களின் பங்களிப்பையும் வெகுவாக பாராட்டினார்.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.